பிப்ரவரி 2ஆம் தேதி பார்த்தோம்னா வேர்ல்டு வெட்லேண்ட் டே, அதாவது ஈரநில தினம் அப்படிம்பாங்க. இந்த ஈரநில தினத்தை பொறுத்த வரைக்கும் அதுக்கான கன்வென்ஷன் ஒப்பந்தம் பார்த்தோம்னா RAMSAR CONVENTION, ராம்சர் ஒப்பந்தம் அப்படிம்பாங்க. இந்த ராம்சர் ஒப்பந்தத்தில் இந்தியாவில் எத்தனை சைட்ஸ் இருக்குது? சமீபத்தில் இப்போ வந்து பார்த்தோம்னா 4 சைட்ஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, 85லேருந்து 89 ஆயிருக்கு. தமிழ்நாட்டில் 18லேருந்து 20 ஆயிருக்கு. இந்த ராம்சர் சம்பந்தமாக பார்த்தோம்னா ராம்சர் அப்படிங்கிறது ஈரானில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. 1971 1971ல பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி தான் இந்த RAMSAR CONVENTION வந்து ஒப்பந்தம் வந்து போடப்படுகிறது. அதனால அந்த பிப்ரவரி 2 நம்ம ராம்சர் தினம் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து அனுசரிக்கிறோம். இதுல மான்ட்ரியக்ஸ் ரெக்கார்டு அப்படின்னு சொல்லி ஒன்று சொல்லுவாங்க. அதாவது இன்டர்நேஷனல் இம்பார்ட்டன்ஸ் இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு வந்து ஏதோ அச்சுறுத்தல் இருக்கு அப்படின்னா அதை மான்ட்ரியக்ஸ் ரெக்கார்டு அப்படிம்பாங்க. இந்த மான்ட்ரியக்ஸ் ரெக்கார்டில் இந்தியாவில் 2 பிளேஸ் இருக்கு. ஒன்று என்னன்னு பார்த்தோம்னா லோக்டாக் மணிப்பூர், இன்னொன்று கியாலதியோ ராஜஸ்தான். ஸோ மணிப்பூர்ல இருக்கக்கூடிய லோக்டாக்கும் ராஜஸ்தான்ல இருக்கக்கூடிய கியாலதியோவும் மான்ட்ரியஸ் ரெக்கார்டில் இருக்கக்கூடிய பகுதிகள். இப்போ கரண்ட்ல இருக்கக்கூடியது என்னன்னு பார்த்தோம்னா இந்த தமிழ்நாட்டில் 18லேருந்து 20 ஆச்சுல, அப்போ 2 பிளேஸ் எங்க அதிகமாக இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா சக்கரக்கோட்டை பறவைகள் சரணாலயம். இந்த சக்கரக்கோட்டை வந்து பார்த்தோம்னா ராமநாதபுரம். அடுத்து தேர்த்தங்கல் அப்படிங்கிறது அதுவும் ராமநாதபுரம். இந்த 2 இடம் தான் அதிகமாக இருக்கு. இன்னொரு முக்கியமான ஃபேக்ட், இந்தியாவில் 89 அப்படிங்கிறது ஆசியால நம்ம தான் அதிகம், ஆசியாவிலே இந்தியா அதிகம், உலகத்துல நம்ம வந்து 3வது அதிகமாக இருக்கோம். சரியா? அடுத்து இதுல முதல் முதல்ல முதல் ராம்சர் ஈரநில நகரம் அப்படி எதுன்னு பார்த்தோம்னா இந்தூர் உதயபூர், இதுதான் வந்து முதல் நகரம். இதுல Indore Udaipur first 2 Indian cities to join global list of wetland accredited cities அப்படின்னு சொல்றாங்க. So global list of accredited சிட்டில சேர்ந்த முதல் 2 என்னன்னு கேட்டோம்னா இந்தூரும் உதயபூரும். இந்த பிடிஎஃப் வந்து பார்த்தோம்னா நம்முடைய மொபைல் ஆப்ல நீங்க டெய்லியுமே வந்து ஃப்ரீ ஆக்சஸ் பண்ணிக்கலாம். ஸோ கரண்ட் அஃபேர்ஸை டெய்லி ஆப்ல ஃப்ரீ ஆக்சஸ் வந்து போட்டுருவோம். ரெகுலராக வாட்ச் பண்ணுங்க. Thank you.